வெள்ளை ஏகாதிபத்தியத்தை வேரோடு விரட்டி வெடிக்க அடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இன்றைக்கு ஒரு சில்லறைக்காக இங்கே பதில் சொல்ல வேண்டிய நிலையிலே இங்கே தள்ளப்பட்டிருக்கு என்று சொன்னால், நாங்களெல்லாம் நேதாஜி வழியிலே, அதே பசும்பொன் தேவர் வழியிலே துப்பாக்கி முனையை நீட்டினால் கூட நெஞ்சை தூக்கி காட்டக்கூடிய பரம்பரையை பிறந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தொண்டர்கள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மறந்துவிடக் கூடாது. இங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்கள் சொல்லும் பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது போராட்டமாக, போராட்டத்தின் மற்றொரு வடிவமாக மாற்றுவதற்கு மிகுந்த நேரமாகாது. எங்களுக்கு அகிம்சை மீது நம்பிக்கை இல்லை. அகிம்சையை எதிர்த்து ஒரு இயக்கம் கண்ட இயக்கம் தான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்பதை வரலாறு சொல்லும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது காங்கிரஸ் உடைய மிதவாதத்தை எதிர்த்துதான் அன்னைக்கு நேதாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை நிறுவினார்கள். அப்படி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவும் பொழுது தென் தமிழகத்திலே ஒரு முக்கியமான தலைவராக திகழ்ந்த பசும்பொன் தேவர் அவர்கள் என்பதை வரலாறு அறியும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை ஒரு நாய், ஒரு சொறி நாய் இன்றைக்கு நெல்லையிலே பேசுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வேதனையாக சொல்லுகிறோம், மிகுந்த மன வருத்தத்தோடு சொல்கிறோம், காவல்துறை உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும். அப்படி கைது செய்யறதற்கு தவறியதற்கு காரணம் என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை. இங்கே பேசிய மாவட்ட தலைவர் சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய எழுச்சி தமிழன் அப்படி இப்படி பேசுவார். அப்படி ஏ தலைவா, ஏய் சீமான் அவர்கள் அவர்கிட்ட பேசிதான் நான் இந்த கூட்டத்துக்கு வந்தேன்னு சொல்றாரு. ஏன் சீமா பதறாருன்னு தெரியல. சீமா எதுக்காக பதறாரு? அந்த கட்சியை சேர்ந்த சேட்டை திரு சாட்டை துரைமுருகன் ஏன் பதறாரு? உடனே அறிக்கை, சாட்டை துரைமுருகன் உடனே அறிக்கை போடுறாரு, எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. ஏண்டா நீ ஏன் முந்திர? உன்னோட பிரச்சனை நீ ஆரம்பிச்ச பசும்பொன்ல, மன்னிக்க, அங்க பரமக்குடியில் ஆரம்பிச்ச பிரச்சனையுடைய விளைவுதான் இன்றைக்கு செந்தில் மன்னன் என்பவன் நெல்லையிலே பேசுனங்கிறத நீ மறந்துடக்கூடாது. யார் பாண்டியர்? யார் பாண்டியர் என்பது மண் சார்ந்த பிரச்சனை, யார் சோழர் என்பது மண் சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனைய சீமான் எங்க கிளப்பினாரு? பள்ளத்துல இருந்தவன் தான் பள்ளன்னு கிளப்பினாரு. பள்ளத்துல இருந்தவன் பள்ளன்னு கிளப்பின விளைவு அதனுடைய வித்து இன்னைக்கு சீமானுக்கு எதிராக பாண்டியனை பத்தி பேசிய சீமானுடைய கருத்துக்கு அண்ணன் பி எம் டி இசக்கிராஜா கொடுத்த எதிர்மறையான செயல் இன்னைக்கு பசுமண்ல எதிரொலிச்சதன் காரணமாக இன்றைக்கு சீமான் இன்றைக்கு மரியாதைக்குரிய அந்த நாயை தரந்தாழ்ந்த நாயை தூண்டிவிட்டு இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருக்கிறார் என்று அகில இந்திய போராட்ட அகில இந்திய தலைமை கருதுகிறது என்பதை இந்த இடத்தை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.